எந்நேரமும் சமூக மாற்றத்தை சிந்தித்துக் கொண்டே அதற்கான செயல்பாடுகளை முன்னகர்த்தி செல்கின்ற எம் பெண்ணமைப்பின் தலைமைக்கும், இதன் தேவையை புரிந்துணர்ந்து இவ்விழாவினை சிறப்பு சேர்க்க வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்களுக்கும் மற்றும் வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என் இனிய மதிய வணக்கத்தினை நான் மிகவும் பிரியமுடன் சேர்க்கிறேன். பெண்ணிற்கான வாசற் கதவுகள் திறக்கப்பட்ட இன்றைய காலத்திலும் கூட பெண்ணோட லட்சியம், சுயமரியாதை, சுய சம்பாத்தியம், இதை நோக்கி குடும்பம், சமூகம், அரசு வழிவகைகளை தேடுவான்னு கேட்டா கிடையாது. அவளை சமாதானப்படுத்தக்கூடிய சில சின்ன சின்ன தற்காலிக வேலைகளைத்தான் அது கையில் எடுக்கிறது. சிலிண்டர் விலை குறைக்கப்படும் என்பதை அரசியல் வாக்குறுதியாக அறிவிக்கிறார்கள் என்றால் அவர்கள் இன்றும் கூட பெண்ணின் அடுப்படி வாழ்க்கையைத்தான் தொடர்ந்து உறுதி செய்து கொண்டே இருக்கிறார்கள். பெண்ணிற்கு அரசியல் அறிவு என்பது தேவையில்லாத ஒன்றாகத்தான் இன்றும் கற்பிக்கப்படுகிறது. அப்படியே அடிச்சு புடிச்சு படிச்சு அரசியல் அறிவெல்லாம் வளர்த்துக்கிட்டு பல வருஷம் போராடி அரசியல் களத்தில் காலூன்றினாலும் கூட அங்கே முடிவெடுக்கக்கூடிய இடத்தில் அவளுடைய உரிமை என்ன ஆகிறது? முடக்கப்படுகிறது. அவள் வெறும் கைப்பாவையாக இருக்கக்கூடிய சூழல் தானே இன்றும் இருக்கு. ஆண்களே முடிவெடுக்கவும் முடிவுகளை செயல்படுத்தக்கூடிய அதிகாரம் மிக்கவராகவும் உரிமை மிக்கவராகவும் இருக்கிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் என்ன? மிக குறைவான பெண்களோட அரசியல் பங்களிப்பு தானே காரணம். ஆண் பெண் இணைந்த இந்த சமூகத்தில் அரசியல் களத்திலும் ஆண் பெண் சமமாக இணையத்தானே வேண்டும். அனைத்து துறைகளிலும் முடிவெடுக்கக்கூடிய இடங்களில், கொள்கைகளை உருவாக்கக்கூடிய இடங்களில், கோட்பாடுகளை வகுக்கக்கூடிய இடங்களில் பெண்களும் பெரும்பான்மையாக நிறையும் போதுதான் பெண் வாழ்வின் அனைத்து சிக்கல்களும் சிரமங்களும் களையப்பட்டு அவளுடைய உடல், உடை, பொருளாதாரம் ரீதியான அடக்குமுறைகள் அனைத்திலும் நம்மால் மாற்றத்தை உருவாக்க முடியும். ஜாதி, மதம், அடக்கி ஆளும் அதிகாரம் இதையெல்லாம் தூக்கி பிடிச்சுக்கிட்டு அற்ப நியாயங்களை கொண்டாடி தீர்க்க இங்கு என்னவெல்லாம் நடக்கிறது? உயிர் வதை நடக்குது, சமமான நீதி கிடைக்கல, சமத்துவம் கிடையாது. பணக்காரர் பல கோடி செலவு பண்ணி மிக ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்கிறார். ஆனால் காசு இல்லாத ஒரே காரணத்தினால் மருத்துவ வசதிகளை நாட முடியாமல் இறந்த எண்ணற்ற இளைஞர்களை, மனிதர்களை நான் அறிவேன், நீங்களும் அறிவீர்கள். அவர்களுடைய தாய்மார்கள் கண்ணீர் வடித்துக் கொண்டுதான் இன்றும் இருக்கிறார்கள். மதுவினால் எத்தனை குடும்பம் அழிஞ்சிட்டு இருக்கு, எத்தனை குடும்பம் அழிஞ்சிருக்கு, எத்தனை எத்தனை குடும்பங்கள் அழிஞ்சிட்டு இருக்கு. கஞ்சா கலாச்சாரம் பெருகி கிடக்கு. அடித்தட்டு மக்களோட வாழ்வில் மாற்றம் இருக்கா? இதையெல்லாம் நம்மால் ஏன் மாற்ற முடியல?
ஆசிஃபா, ஸ்ரீமதி, ஆர்த்தின்னு எத்தனை சிறுமிகள் பெண்களோட பாலியல் பண்பு வன்புணர்வு கொலைகளை பார்த்து நடுங்கி போய் நிற்கிறோம். மணிப்பூரில் பெண்கள் கதறிய கதறல்கள் இன்றும் காதுகளில் ஒலித்துக் கொண்டுதானே இருக்கிறது. இது தாய்வழி சமூகமாக இருந்த பூமிதானே. ஒரு பெண்ணோட ஆலோசனையை கேட்டு நடக்கின்ற குடும்பமாக இருக்கட்டும், தனியார் நிறுவனமாக இருக்கட்டும், அரசு துறைகளாக இருக்கட்டும், எவ்வளவு நல்ல விதமான அமைதியான அணுகுமுறையோட திறமையான நிர்வாக திறனோட அவர்களால் ரொம்ப எளிதாக வெற்றிகரமாக ஜொலிக்க முடிகிறது. தாய்மை, கருணை, சகிப்புத்தன்மை, நிர்வாக திறன் இதெல்லாம் மேலோங்கி இருக்கக்கூடிய ஒரு பெண் அராஜகங்களை, அடாவடித்தனங்களை, போர்களை, கொலையை, வன்முறையை கையில் எடுப்பது கிடையாது. இந்த சமூகம் ஆணாதிக்கத்தின் பிடியில் பெரும்பான்மையாக இருக்க இருக்க பெண்ணையும் ஆணின் குணத்திற்கு மாற்றக்கூடிய மடைமாற்று வேலையெல்லாம் இங்கு நடந்தேறிக் கொண்டேதான் இருக்கிறது. தொலைக்காட்சி தொடர், அரசியல், காவல் அதிகாரம், இதிலெல்லாம் பெண்ணை ஆணாகவே சமைக்கிறார்கள். இதை நம்மால் மறுக்க முடியுமா? பெண் ஆணாக மாற மாற சமூக சீரழிவு அதிகமாகவே தவிர குறைய வாய்ப்பே கிடையாது. பெண் பெண்மையுடன் தாயாக ஆணையும் இணைத்து வழி நடத்தி பயணிக்கும் போது கண்டிப்பாக நல்லதொரு அரசியல் பார்வை அங்கு இருக்கும். சமூகம் சுபிட்சம் பெறும், பெண் விடுதலை பூரணமாய் சாத்தியம் பெறும். உலகமும் அமைதியான நிம்மதியான வாழ்வியலில் தன்னை இணைத்துக் கொள்ளும். நிறைவாக நான் மிகுந்த வேதனையுடன் சொல்வது, பெண் காம களியாட்டங்களுக்காக மட்டுமே படைக்கப்பட்ட வெறும் மார்பும் யோனியுமான ஒரு சதை பிண்டமாக நினைக்கக்கூடிய பெரும்பான்மை ஆண்களின் அறியாமை சிந்தனையை மாற்றவும், உலகை பேரழிவு நோக்கிய சிந்தனையிலிருந்து காப்பாற்றவும், ஆண்களை அழிவிலிருந்து மீட்டெடுக்கவும் இந்த பெண் அரசியல், இந்த தாய்மை அரசியல், இந்த சமத்துவ அரசியல் முக்கியத்துவமானது, தேவையானது, அவசியமானது என கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.